Welcome to Pradha's Healthy Living. பனிக்காலத்தில் நம்ம எத்தனையோ கோளாறுகள் நம்ம உடம்புல இருக்குங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா கால் வலி இருந்துகிட்டே இருக்கும். காலை வந்து நடக்க நடக்க கால் வலிச்சுட்டே இருக்கும். ஏன்னா அழுத்தி அழுத்தி நடக்கிறோம் இல்லையா, அதனால கால் வலிச்சுட்டே இருக்கும். அதே மாதிரி நம்ம ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரை ஆயிரும். இதுக்கெல்லாம் நம்ம மாய்ஸ்சரைசர்லாம் அப்படிலாம் போட்டுட்ருப்போம். ஆனால் இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஹெர்பல் ட்ரீட்மெண்ட் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த முருங்கை காம்பு, அதை வச்சு நம்ம rasam வைக்கலாம், அதை வச்சு நம்ம சூப் வைக்கலாம். அந்த மாதிரிலாம் நம்ம செஞ்சோன்னா நம்ம வந்து ஹெர்பலாக நம்ம வந்து இன்டேக் எடுத்துக்கும் போது நம்ம அந்த குளிரை கூட தாங்குற அளவுக்கு நமக்கு சக்தி கிடைக்கும். இந்த முருங்கைக்கீரை குச்சி வந்து பார்த்திங்கன்னா அதில் அந்த முருங்கை காம்பை தான் நம்ம சொல்கிறோம். நம்ம முருங்கையோட காம்புகளை வச்சு சமையலுக்கு எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அந்த முருங்கை குச்சிகளனால நிறைய நன்மைகள் இருக்குது. முருங்கையில் எதை செஞ்சாலும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் நன்மையை கொடுக்கும். அதிலும் முருங்கையுடைய குச்சிகளை வந்து தூக்கி எறிந்து விடாமல் சமையலுக்கு பயன்படுத்தினால் பல நன்மைகள் கிடைக்கும். அந்த முருங்கைக்கீரையை வந்து சுத்தம் செய்யும்போது அதில் உள்ள இளம் குச்சிகளை தான் ஈர்க்குச்சி அப்படிம்பாங்க. இளம் குச்சிகளை தான் நம்ம எடுத்துக்கணும். இந்த குச்சிகளை வந்து தூக்கி போட்டுறாம கீரைகளை நம்ம வந்து பயன்படுத்துவோம். ஆக்சுவலாக அதை தூக்கி போட்டுருவோம், அப்புறம் தான் கீரைகளை நம்ம பயன்படுத்துவோம். ஆனால் கீரை மாதிரியே இந்த குச்சிகளையும் நிறைய சத்துக்கள் இருக்கு. முருங்கை ஈர்க்கு, கருவேப்பிலை ஈர்க்கு ரெண்டையுமே தண்ணீர்ல போட்டு கொதிக்க வச்சு அந்த சாறை மட்டும் குடிச்சாலே வயிற்றுல இருக்கிற புழு பூச்சிகள் எல்லாம் வெளியேறிடும். பெரியவங்களுக்கும் இந்த ப்ராப்ளம் இருக்குது. இப்பெல்லாம் வந்து வயிற்றுல புழு பூச்சிகள்லாம் இருக்கிறனால எந்நேரம் வந்து லூஸ் மோஷன் போயிட்டே இருப்போம், இல்லைன்னா வந்து வயிறு வலி இருந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான டிப் இது. முருங்கை ஈர்க்கும் கருவேப்பிலை ஈர்க்கும் ரெண்டையும் தண்ணியில் போட்டு கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சுட்டு அது நல்லா பாதியாக குறைஞ்ச உடனே அதை வடிகட்டி அப்படியே குடிக்க வேண்டியதுதான். அதில் வேற எதுவுமே போட தேவையில்லை. இது வந்து ஒரு வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் இதை குடிச்சிங்க அப்படின்னா அந்த புழு பூச்சி எல்லாம் வெளியேறிடும். அப்புறம் இந்த முருங்கை காம்பு இருக்கு இல்லையா, அது அந்த குச்சியை வச்சு இன்னும் என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா சூப் வைக்கலாம். இந்த முருங்கை காம்பில் வச்சு சூப் வச்சோன்னா நரம்புகள் எல்லாம் வலிமையாகும். தலையில நீர் கோர்த்துச்சுன்னா அது வெளியேறிடும். அந்த சைனஸ் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். வறட்டு இருமல் போயிடும். உடல் நல்லா பலம் பெறும். மலச்சிக்கலும் தீரும். கால்சியம் நிறைய அதில் இருக்குங்க. அதனால பற்களுக்கு, எலும்புகளுக்கு எல்லாத்துக்கும் நல்லது. மாதவிடாய் காலங்களில் ஏற்படுற அந்த வயிறு வலி கூட இதை சரி பண்ணிடும். இந்த ஆயிலை பெருக்கும் இந்த முருங்கைக்கீரை, முருங்கைக்காய் வந்து இதை நம்ம அடிக்கடி செய்கிறோம். முருங்கையின் குச்சியை வந்து கீழே போட்டுறாம இந்த ஆயிலை பெருக்கும் முருங்கைக்கீரை அந்த சூப்புகளின் வகைகள் எல்லாம் நான் இப்போ சொல்கிறேன். இந்த முருங்கை இலை காம்புகளை சிறிது சிறிதாக நறுக்கி அதனோட சீரகம், கருவேப்பிலை, பூண்டு, சோம்பு, சின்ன வெங்காயம், மிளகு இதெல்லாம் தட்டி அதில் சேர்ந்து ஒரு குக்கரில் இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சுருங்க. எல்லாத்தையும் சேர்த்து குக்கரில் வச்சு ஒரு 2 சவுண்டு விட்டுருங்க. அதை விட்டுட்டு நம்ம வந்து அது அப்படியே அந்த சவுண்டு இது முடிஞ்சோடனே அதை ஓப்பன் பண்ணி நீங்கள் அப்படியே வடிகட்டி குடிச்சிங்கன்னா இந்த முருங்கை காம்பு சூப்பு வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ரெகுலராகவே இதை குடிக்கலாம்.
அதே மாதிரி பருப்பு rasam. இந்த பருப்பு rasam செய்யும்போது என்ன செய்யலாம்னா, இந்த முருங்கைக்காம்பை வந்து பொடியாக நறுக்கி நல்லா அலசி எடுத்து வச்சுக்கணும். பருப்பு, துவரம் பருப்பு இதெல்லாம் வேக வைக்கிறீங்களா, ஏதோ ஒன்று பாசி பருப்போ துவரம் பருப்போ எந்த rasam நீங்கள் வச்சாலும் அதை வேக வைக்கிறீங்கள, அந்த வேக வைக்கிற தண்ணியில் அதை எடுத்து இந்த முருங்கை காம்பையும் இந்த குச்சியையும் அதுலேயே போட்டு கொஞ்ச நேரம் வேக விடுங்க. அதுக்கப்புறம் இந்த குச்சியை மட்டும் வடிகட்டி எடுத்துருங்க. வடிகட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போல் நீங்கள் வந்து rasam வச்சுக்கலாம். ஒரு வாணலியில் எண்ணெய், பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, பச்சை மிளகா, மிளகு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வதக்கிட்டு அதோடு இந்த முருங்கைக்காம்பையும் கொட்டி வதக்கணும். அதுக்கப்புறம் தண்ணீர் ஊற்றி அப்படியே வேக வைக்கணுங்க. அதில் மஞ்சத்தூள், உப்பு, மசித்த பருப்பு கொட்டி அதை மீனும் வந்து கொதிக்க வச்சு இறக்குனீங்கன்னா முருங்கைக்காம்பை சூப்பு ரெடி ஆயிரும். இல்லைன்னா நீங்கள் வந்து பருப்பு தண்ணியில் தனியாக அந்த முருங்கைக்காம்பை வேக வச்சு கூட போடலாம். அப்படி இல்லை காம்பு இருந்தால் நாங்கள் எடுத்து போட்டுருவோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இந்த மாதிரி செய்யலாம். எண்ணெயிலே வந்து நான் இப்போ சொன்ன மாதிரி பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, பச்சை மிளகா, மிளகு, வெங்காயம், தக்காளி எல்லாம் வதக்கிட்டு முருங்கைக்காம்பை கொட்டி அதை வதக்கணும். அதுக்கப்புறம் தண்ணீர் ஊற்றி வேக வைக்கணும். அப்புறம் அதை மஞ்சத்தூள், உப்பு, அந்த மசிச்ச பருப்பு கொட்டி அதை வச்சு இறக்குனா சூப் ரெடி ஆயிரும். இதே மாதிரி கருவேப்பிலை, இந்த மாதிரி குக்கரில் பருப்பு வேக வைக்கும்போது முருங்கைக்காம்பு, சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி, மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கணும். நல்லா கடைந்து வடிகட்டணும். வாணலியில் ஒரு ஸ்பூன் நெய், ஜீரகம், சிறிது கருவேப்பிலை, கரம் மசாலா, ஜீரகத்தூள், மல்லி இலை சேர்த்து இறக்குனீங்கன்னா முருங்கை காம்பு சூப்பு தயாராயிரும். ஸோ இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் வைக்கலாம். இல்லைன்னா நீங்கள் தனியாக அந்த முருங்கைக்காம்பை மட்டும் தனியாக தண்ணியில் கொதிக்க வச்சுட்டு அதை தனியாக எடுத்து வச்சுட்டு எப்பவும் போல் நீங்கள் rasam வைக்கிறதுல அதை அப்படியே அந்த தண்ணி, வெறும் தண்ணியை ஊற்றுறதுக்கு பதிலாக பருப்பு தண்ணியோட இந்த கொதிக்க வச்ச தண்ணியை அதில் சேர்த்து நீங்கள் கொதிக்க வைக்கணும். அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் நல்லா செய்யலாம். இது வந்து இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து வந்து முருங்கை குச்சியில் rasam வைக்கலாம், சூப்பு வைக்கலாம். இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து வந்து ரெகுலராகவே முருங்கை குச்சியை வந்து தூக்கி போடாமல் இந்த மாதிரி நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம்னா பல நன்மைகள் இந்த முருங்கைக்காம்பில் நிறைய நன்மைகள் இருக்குது. நரம்புகள் எல்லாம் ரொம்ப நல்ல வலிமையை கொடுக்கும். வறட்டு இருமல் இதில் சரியாயிரும். உடல் நல்ல பலத்தோடு இருக்கும். மலச்சிக்கல் ரொம்பவே சரியாயிரும். நிறைய கால்சியம் இருக்குது. அதனால மாதவிடாய் சமயங்களில் ஏற்படுற வயிறு வலி நீங்கிரும். எலும்புகளுக்கு, பற்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த முருங்கை காம்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தூக்கி போட்டுறாதீங்க. எடுத்து அதை வடிகட்டி வேக வச்சு வடிகட்டி அப்படியே குடிங்க. இல்லைன்னா ரசத்தில் சேர்த்துக்கிங்க, இல்லைன்னா சூப்பில் சேர்த்துக்கிங்க. என்ஜாய் பண்ணுங்கள். அந்த டேஸ்ட் நல்லாவும் இருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.